துன்பங்களை நீக்கும் சிவன் காயத்ரி மந்திரங்கள். சிவம் அப்படின்னா அன்பு, இன்பம், மங்களம் அப்படின்றது பொருள். அன்பா, அருட்பெரும் ஜோதியா, இன்பமா, மங்களமா, மறைப்பொருளா எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பரமனை கடல் கொஞ்சுற குமரியிலிருந்து கைலை பனிமலை வரை பல ஆலயங்கள்ல அமர்த்தி வழிபட்ட பெருமையை கொண்டதுதான் நம்ம புண்ணிய பூமி. துன்பங்களை நீக்கக்கூடிய சிவன் காயத்ரி மந்திரங்களை உச்சரிக்கலாம் வாங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரக் பிரசோதயாத். ஓம் சதாசிவாய வித்மஹே ஜடாதராய தீமஹி தன்னோ ருத்ரக் பிரசோதயாத். ஓம் பஞ்சவக்த்ராய வித்மஹே அதிசுத்தாய தீமஹி தன்னோ ருத்ரக் பிரசோதயாத். ஓம் கௌரிநாதாய வித்மஹே சதாசிவாய தீமஹி தன்னோ சிவக் பிரசோதயாத். ஓம் சிவோத்தமாய வித்மஹே மகோத்தமாய தீமஹி தன்னோ சிவக் பிரசோதயாத். ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்விசித்தாய தீமஹி தன்னோ சிவக் பிரசோதயாத். ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தியை தீமஹி தன்னோ சிவக் பிரசோதயாத். ஓம் பஸ்மாயுதாய வித்மஹே தீக்ஷ்ணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ சிவக் பிரசோதயாத். ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஈசக் பிரசோதயாத். ஓம் தக்ஷிணாமூர்த்தியே வித்மஹே தியானஸ்தாய தீமஹி தன்னோ தீசக் பிரசோதயாத். ஓம் ஞானமுத்ராய வித்மஹே தத்வபோதாய தீமஹி தன்னோ தேவக் பிரசோதயாத். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஓம் பரவரசாய வித்மஹே குருவ்யக்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஓம் பசுபதியே வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ பசுபதி பிரசோதயாத். ஓம் சதாசிவாய வித்மஹே சகஸ்ராக்ஷய தீமஹி தன்னோ சாம்பக் பிரசோதயாத். தினமும் இந்த மந்திரத்தை உச்சரித்து சிவபெருமானுடைய அருளை முழுவதுமாக பெறுங்கள்.